ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வல்லாரக்கீரை பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் பார்க்குறோம். இதுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். வல்லாரக்கீரை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் சின்ன வெங்காயம் தோல் நீக்கி வச்சுக்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு கரண்டி எண்ணெய் விட்டு கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக மிளகு. இது எதுக்குன்னா அந்த கீரையில் சிறுங்கசப்பாக இருக்கும், அதுக்கு இந்த மிளகும் சீரகமும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். ஸோ சின்ன வெங்காயம் தோல் நீக்கி எடுத்து அதை சேர்த்துக்கலாம். கடாயில் கொஞ்சம் செவந்த உடனே கீரையும் சேர்த்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஸோ அது ஆறுறதுக்குள்ளே ஒரு பவுலில் கோதுமை மாவு எடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்து வச்சுருக்கலாம். ஸோ நம்ம இது ஆறுனதை மிக்சி பவுலில் சேர்த்து ஸோ தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு ஸோ மாவில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்ச இந்த பேஸ்ட்டை அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்குள்ளே உருளைக்கிழங்கு வெந்துட்டுருக்குது. ஸோ 4 விசில் விட்டுருக்கோம் நாங்கள். ஸோ அதை எடுத்து வச்சிடலாம். விசில் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரெஷர் இறங்கட்டும். ஸோ மாவு மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணி இந்த பதத்தில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஊறட்டும். ஸோ இப்போ நம்ம உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாயை எடுத்து அடுப்பில் வச்சுட்டு தேவையான எண்ணெய், கடுகு, கொஞ்சம் சீரகம், கடுகு பொரிந்த உடனே கொஞ்சம் கடலப்பருப்பு, கொஞ்சம் உளுந்த பருப்பு. இது சாப்பிடும்போது மறு மறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் தேவையான கொஞ்சம் பூண்டு, நறுக்கி வச்சுக்கிற வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடலாம். தேவையான உப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். கொஞ்சம் வதங்கி வரும்போது மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ அது கொஞ்சம் அப்படியே அந்த சிம்மில் வச்சோம்னா அந்த மஞ்சள் தூளோட வாசனைலாம் போயிடும். ஸோ இதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், உருளைக்கிழங்கெல்லாம் எடுத்து தோல் நீக்கி ஸோ கட் பண்ணி அதை சேர்த்துட்றோம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணிவிடுங்க கரண்டிலேயே. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விடுங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுங்கள்.
பாருங்கள் நண்பர்களே, நம்ம உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது நம்ம குழந்தைங்களுக்கு மார்னிங்கில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம், இல்லை லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுத்து அனுப்புங்க. பூரின்னும் போது பசங்க குழந்தைங்க ஆர்வமாக சாப்பிடுவாங்க. ஸோ அதில் நம்ம அந்த வல்லாரைக்கீரை போடுறது வந்து அவனுடைய ஞாபக சக்தியை அதிகரிக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பூரி பாருங்கள், எண்ணெயில் போட்டோன்னா அப்படியே உப்பலாக வருது. ஸோ இதை எடுத்து கீழே நம்ம தட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சோம்னா இந்த ஆயிலெல்லாம் ஃபில்டர் ஆகிடும். நம்ம பூரி ரெடி ஆகிடுச்சு நம்மளே. ஸோ வல்லாரைக்கீரை பூரி உருளைக்கிழங்கு மசாலா. ஸோ நாங்கள் சும்மா டெக்கரேஷனுக்காக அந்த வல்லாரைக்கீரையை 4 பீஸ் வச்சு.